Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் பொருளியலேருந்து பார்க்க போகிறோம். தமிழகத்தில் வேளாண்மை முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்தலுக்கு தான் பார்க்க போகிறோம். 23 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 23. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பாருங்கள். ஒவ்வொரு கேள்வி கீழேயும் 4 பிரிவு இருக்கும். நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. 13வது கொஸ்டின் பாருங்கள். தமிழகத்திற்கு பெரும் நீர் ஆதரவாக இருப்பது வடகிழக்கு பருவமழை தான். 17வது கொஸ்டின் பாருங்கள். காவேரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணை என்ன அணைன்னு கேட்டிருக்காங்க. மேட்டூர் அணை தான். ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுதான் சரியான விடை. 21வது கேள்வி பாருங்கள். இந்தியாவின் மூன்றாவது பெரிய ஆறுன்னு கேட்டிருக்காங்க. காவேரி. இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்க்க போகிறோம். இதில் 27 கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 27. 25வது கொஸ்டின் பாருங்கள். தமிழகத்திற்கு பெரும் நீர் ஆதரவாக இருப்பது டேஷ் பருவமழை ஆகும்னு கேட்டிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை தான். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிட்டு வரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்காம இருந்தாங்கன்னா விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணிட்டு வரோம்.
உங்களுக்கு எந்த படத்துலேருந்து வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். முக்கியமான படத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். 42வது கேள்வி பாருங்கள். ஒரு தண்ணீர் பற்றாக்குறை மாநிலம் எந்த மாநிலம்னு கேட்டிருக்காங்க. தமிழகம் தான். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். கோடிட்ட இடங்களுக்கு வந்து ஆப்ஷன் கொடுக்க மாட்டாங்க, நீங்களாக தான் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு முறை ரெண்டு முறை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் QB365.